வணக்கம். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. கேது பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் செவ்வாய்க்கிழமை உரியது. தனுசு ராசியிலே சந்திரன் வீற்றிருக்கிறார். மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. எப்படி இருக்க போகிறதுனா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள். 10 ராசிகளுக்கு நல்லா இருக்குது. ரெண்டே ரெண்டு ராசிகளுக்கு தான் சிறப்பாக இல்லை. யார் அந்த 2 ராசிக்காரர்கள், என்ன பரிகாரங்கிறத சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். உங்கள் பிறவி பலம் தைரியம் ஜெயிக்கும். திருஷ்டிக்காக ஓம் பௌமனே போற்றி. பௌமன் அப்படின்னா பூமிக்கு பிறந்தவன் செவ்வாய். சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, நிதானம், பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம். வழக்கமான வேலைகளை செய்கிறதுலேயே வம்பு வழக்கு வரும். மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் பூமாதேவியே போற்றி. அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. ரோஹிணி, கிருத்திகை, மிருகசீரிடம் 3 பேருக்கும் சந்திராஷ்டமம். மிதுன ராசிக்கார நேயர்களை, உங்கள் பேச்சு சாமர்த்தியம் 3 பேருக்கும் வெற்றியை கொண்டு வந்து தரும். நல்ல நாள். திருஷ்டி இருக்கு, மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் சித்திரகுப்தரே போற்றி. அனுகூலமான எண் 4 7, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். உங்களோட பிறவி பலமான பொறுமையும் நிதானமும் ஜெயிப்பை தரும். வெற்றி அதிகமாகும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். வைத்தறிச்சல் பலருக்கு இருக்கிறதுனால மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் குஜனே போற்றி, குஜனே போற்றி, குளிகனே போற்றி. குளிகன்கிறது சர்பத்தில் ஒன்று. 8 பெரும் சர்பங்கள் உண்டு, நாகங்கள் உண்டு. அதில் ஒன்று குளிகன். இன்னைக்கு கேது பகவானுக்குரிய நாள், அதனால தான் சர்பத்தை நினைக்கணும், வேற ஒன்று. அனுகூலமான எண் 4 6, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம்.
சிம்மராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். நல்ல நாள். மனசில் மட்டும் ஒரு மந்திரம் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் ஓம் கருணாம்பாளே போற்றி, கருணாம்பாளே போற்றி, காலகனே போற்றி. காலகன் நாகர்குலத்தினுடைய ஆதி மூல தந்தை. அனுகூலமான எண் 3 7 வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. கலக்கிறீங்க, சந்தோஷம். பிரமாதமான நாளாக அமையும். வெற்றி உண்டு. பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் காலகனே போற்றி, கத்ருதேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி. அனுகூலமான எண் 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. துலா ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் பதுமனே போற்றி, மகாபதுமனே போற்றி. 8 பெரும் நாகங்களில் 2 இந்த பேர். அனுகூலமான எண் 4 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் ஓம் பாம்பன் சுவாமிகளே போற்றி, பாம்பன் சுவாமிகளே போற்றி, பரத்வாஜரே போற்றி. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க. மூலம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா அதனுடைய தலைவர் கேது பகவான். அதனால் மொத்தத்திலே நல்ல நாள், வெற்றி, நிதானம், ஜெயிக்கிறது. திருஷ்டி இருக்கிறதுனால மனசில் ஒரு மந்திரம் ஓம் ஓம் அர்த்திமானே போற்றி, அர்த்திமானே போற்றி, அனந்தனே போற்றி. அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி. மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடுவது நல்லது. ஓம் ஓம் அஸ்தீகரே போற்றி, அஸ்தீகரே போற்றி. நல்லது. அனுகூலமான எண் 3 6 கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான நிதானமும் விடாமுயற்சியும் ஜெயிக்கும், வெற்றி. மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் தசகனே போற்றி, தாமிரபரணியே போற்றி. அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம்.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். மனசில் ஒரு மந்திரம் ஓடணும், நல்லது. அனுகூலமான எண் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஓம் ஓம் கத்ரு தேவியே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, காசியபரே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. நேயர்களே, கேது பகவான் கன்னி ராசியிலே இருக்கிறார். இந்த கன்னி ராசியிலே இருப்பதனால 9 ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை. எனவே அந்த ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யணும். என்ன வழிபாடு அப்படிங்கிறத நாங்கள் இப்போ சொல்லிடுறோம். மொத்தத்தில் இதெல்லாம் செஞ்சிட்டா நல்லது. ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம் ராசிக்கார நேயர்களை, விநாயகர் அகவல்னு ஒரு புக் இருக்குது. விநாயகர் கோயிலிருந்து படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் புளி சாதம் கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிக்கார நேயர்களை, ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் படித்து பாருங்க தயவு செய்து. செல்போன்லேயே கிடைக்குது. 26 பகுதிகள், எந்த பகுதி வேணால் ஒரு அரை மணி நேரம் படித்து பாருங்க, நல்லது. கோயிலிருந்து படிப்பது ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு சிகப்பு துணி தானமாக கொடுத்துருங்க, அதுவும் நல்லது. மேஷம், கடகம், விருச்சிகம் ராசிக்கார நேயர்களை, திருமுருகாற்றுப்படை நக்கீரர் அருளியது படித்து பாருங்க. சார் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான தமிழ், பரவாயில்ல, சும்மா படிங்க. பழனியை பற்றி அவர் என்ன எழுதியிருக்கார், பழனியை பற்றி, அதாவது நீங்கள் கேட்குற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் பெருசு, பெரிய முருகன் கோயில் எதுவோ அது படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் கொள்ளு வேக வைத்து சாதத்தில் கலந்து கொடுத்து பாருங்கள், குலதெய்வத்தை நினைங்க, நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால் 10 ராசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்கிறதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கேது பகவான் 3 ராசிகளுக்கு தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறார் இன்னும் ஒரு வருஷத்துக்கு. கடகம், விருச்சிகம், மேஷம். மேஷத்திற்கு எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கிறார். கடகத்திற்கு உதவியை அதிகப்படுத்துகிறார். விருச்சிகத்துக்கு லாபத்தை பெருக்குகிறார். இன்னும் ஒரு வருடத்திற்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.